காலையில் 5 மணிக்கே எந்திரிச்சு கடகடன்னு குளித்து ரெடியாகி 6:30க்கெல்லாம் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நேராக சிவன்மலை தான் போனோம். அன்னைக்கு கல்யாண முகூர்த்தம், அது தெரியாமையே நாங்கள் இங்கேருந்து போயிட்டோம். அந்த கல்யாண கூட்டம் தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் கோயிலில். மேலே கார்லேயே மேலே போயிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் படி தான், ஒரு 20-30 படிகள் தான் இருக்கும். அது ஏறி மேலே போனோம் அப்படின்னா கோயில் அட்டகாசமாக இருந்தது. கோயில் அவ்வளோ சூப்பராக ஃபுல்லாக ஒரு லைனே படிகள், அதுக்கு மேலே கோயில், கோபுரம் எல்லாமே மிக மிக சூப்பராக இருந்தது வெளியே இருந்து பார்க்குறக்கே. அப்புறம் முன்னாடி ஒரு விநாயகர் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருந்தது விநாயகர்.